ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலப்பகுதியில் வந்து நீங்கள் ஒரு நாட்டிலேருந்து Canada வாரத்துக்கு வந்து திங்க் பண்ணியிருக்கிறீங்க. எனக்கு போனால் Canada தான் போகணும்னு சொல்லி ஒரு சில ஆட்களுக்கு வந்து மைண்ட் செட் இருக்கும். அப்படி ஆட்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து Canada வரலாமா, அப்படி வந்தால் என்னென்ன பிரச்சனையை வந்து நீங்கள் எதிர்கொள்வீங்கன்னு சொல்லி தான் இன்றைக்கான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நம்புறேன். குறிப்பாக இந்த ஆண்டு வந்து Canada போகிறதுக்கு வந்து Canada வாரத்துக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கிற ஆட்கள் மத்தியில் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள வீடியோ அமையும்னு சொல்லி தான் இன்றைக்கான வீடியோ வந்து செய்யறதுக்கான நோக்கம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறது முன்னம் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. நாங்கள் இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைப் அடிக்கிறதுக்கு இனிமேல் கொஞ்சம் பேரும் தேவைப்படுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ வந்து பாருங்க. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் முதலாக பார்க்க போகிற விசா கேட்டகரி வந்து ஸ்டூடெண்ட் விசா. Canada பொறுத்த வரைக்கும் நிறைய அளவான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கனடாவுக்கு வந்து வந்த வாரவை இப்பயும் வந்து வந்து கொண்டிருக்கும். அதோட குறிப்பாக பார்க்கப்படும் சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு கால பகுதியில் வந்து நிறைய அளவான ஸ்டூடெண்ட் விசா வந்து எல்லாருக்கும் ஈஸியாக வந்து வழங்கப்படுது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கொண்டு நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட்டாக வந்து வாரவை. குறிப்பாக இலங்கையிலேருந்து வராக்கள் வந்து குறைவு. இந்தியா பக்கம், இந்தியா வந்து பஞ்சாப்லேருந்து வராக்கெல்லாம் வந்து நிறைய. ஸோ அதை வந்து சில பண்ணி மிஸ்யூஸ் பண்ணபடியாக அதில் வந்து நிறைய விதமான சட்ட மாற்றங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கொண்டு வந்துட்டோம். அப்படி நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து ஸ்டூடெண்ட்டாக வந்து Canada வாரது நீங்கள் திங்க் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து சில சில ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. அதை விட சில சட்ட மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷராக இருக்கும். முதலாவது விஷயம், நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக வர போகணும்னு சொன்னால் உங்களுக்கு முழுக்க முழுக்க நோக்கம் வந்து படிப்புக்கான நோக்கம் வந்து இருக்கும். ஆனால் சில பேர் வாரத்துக்கான நோக்கம் அப்படின்னு சொன்னால் படிச்சுட்டு இங்கே வந்து ஒர்க் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து பிஆர் எடுத்து இங்கே வந்து செட்டில் ஆகிறது. ஆனால் இனிமேல் காலங்களில் வந்து ஸ்டூடெண்ட்ஸாக வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து செட்டில் ஆக போகிறேன்னு சொன்னால் அது ஒரு கஷ்டமான விஷயம் தான் அமைய போகுது. எப்படின்னு சொன்னால் முந்தி வந்து ஒரு சிஸ்டம் இந்த கனடாவில் நீங்கள் ஒரு ஸ்டூடெண்டாக வாங்க, நானே வந்து அப்படி தான் வரேன். ஒரு ஸ்டூடெண்டாக வாரீங்கன்னு சொன்னால் படிச்சுட்டு நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பண்ண சொல்லியிருக்கு பிஎஸ்டபிள்யூ அதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணி தருவாங்க. அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு உங்களுக்கு சிஆர் ஸ்கோர் இருக்குது, அதை வச்சு யூஸ் பண்ணிக்கொண்டு நீங்கள் வந்து பிஆருக்கு வந்து அப்ளை பண்ணிக்கொள்ளலாம், பிஆர் வந்து எடுத்துக்கொள்ளலாம். உலக காலம் அப்படி ஒரு சிஸ்டம் வந்து இருந்தது. ஆனால் இனி வரும் காலங்களில் வந்து அதை ஒரு நடைமுறை மாற்றம் வந்து கொண்டு போயிடும். அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்ட ஒரு செக்டர் இருக்குது. உதாரணம் சொல்ல போனோம்னா இந்த ஹெல்த் கேட்டகரி, அதை விட இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதை விட இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அதை விட மட்டும் பார்க்க போனோம்னு சொன்னால் இந்த IT field, அந்த சம்மந்தமாக நீங்கள் வந்து கோர்ஸ் படிச்சீங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட்டுக்கு வந்து எலிஜிபிளான ஆட்கள். அது நீங்கள் வந்து பிஆர் பண்ணுற ப்ராசஸ் வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொள்ளலாம். அதை தவிர வேறு ஏதாவது நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் சொல்கிறது ஒரு நிச்சயம் இல்லாத ஒன்றா வந்து மாற்ற போயிடும். ஏன்னு சொன்னால் நிறைய அளவான ஸ்டூடெண்ட் வந்து அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணபடியாக அந்த ஒரு சட்ட மாற்றம் வந்து கொண்டு போயிடும். அதோட முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் வைஸாகவும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிளை வந்து மேற்கொள்வீங்க. ஏன்னு சொன்னால் இப்போத்த நிலைமையில் கனடாவோட ஒரு ஃபுல் டைம் ஒர்க் எடுக்கிறதே வந்து பயங்கர கஷ்டமாக இருக்குது. அது நீங்கள் ஸ்டூடெண்டாக இருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் ஒரு பார்ட் டைம் ஒர்க் தான் வந்து தேவைப்படும். அந்த பார்ட் டைம் ஒர்க் எடுத்துக்கொண்டு நீங்கள் படித்து கொண்டு உங்களோட எக்ஸ்பென்ஸையும் பார்க்குறத வந்து பயங்கர வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு பேக் போனாக ஒருவரும் இல்லாமல் செயற்படுறதுன்னு சொல்கிறது ஒரு பயங்கரமான கஷ்டமான விஷயம். ஸோ எப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து கனடா கிரிமினல் விசா வாரது வந்து செட்டில் ஆகும்னு சொன்னீங்க, செட் ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்களோட ஃபுல் நோக்கம் படிப்பு தான். எனக்கு வந்து காசை பற்றி பிரச்சனை இல்லை, எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி நோக்கம் வந்து படிப்பு தான். எனக்கு பெஸ்ட்டான ஸ்டடீஸ் இருந்தால் காணும், படித்தா மட்டும் காணும்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து உங்கள்கிட்ட காசு நிறைய இருக்குன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணி வந்து கொள்ளலாம், படிச்சு கொள்ளலாம். ஒரு தரமான படிப்பு வந்து உங்களுக்கு கனடா வந்து நூறு வீதம் இருக்கும். அடுத்தது பார்க்க போகிறது இந்த விசிட்டர் விசா. விசிட்டர் விசா பற்றி தான் நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது, நிறைய பேருக்கு வந்து நிறைய கேள்வி வந்து இருக்குது. விசிட்டர் விசா வந்து நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறோம், இல்லாட்டி அப்ளை பண்ண போகிறோம், இல்லாட்டி அப்ளை பண்ணி எங்களுக்கு ஒரு முடிவு இல்லை, இல்லாட்டி அப்ளை பண்ணி எங்களுக்கு விசாயை வந்துட்டு நாங்கள் அதை வலிக்கிட்டு வெல்லாமன்னு சொல்லி. முதலாக பார்த்தோம்னு சொன்னால் இனிமேல் வந்து விசிட்டர் விசா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா கட்டாயம் கொடுப்பாங்க. ஏன்னா கனடாக்கு வந்து விசிட்டர் விசான்னு சொல்கிறது இப்போ இன்றைக்கோ நேற்றோ போன வருஷமோ தொடங்கின விஷயம் இல்லை, காலங்காலமாகவே கனடா விசாக்களில் உண்டு விசிட்டர் விசாவாக இருக்குது. அது ஏன் எங்கள் மத்தியில் வந்து இப்போ ஒரு பேசுபொருளாக மாறணும்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலப்பகுதியில் வந்து நிறைய அளவான இலங்கையிலேருந்து இந்தியாவிலேருந்து நிறைய அளவான மக்கள் வந்து இந்த விசிட்டர் விசாவில் நாட்டுக்குள்ளே வந்தபடியாக ஓகே விசிட்டர் விசா எல்லாம் போயினோம்னு சொல்லி அந்த ஒரு விசா வந்து ஒரு பேசுபொருளாக மாறிட்டு இந்த இலங்கை இந்தியா போன நாடுகளுக்கு வந்து அப்போ தான் கனடாவில் விசிட்டர் விசா கொடுக்க வலிக்கிட்டவ. ஸோ அந்த ஒரு காரணத்தில் வந்து விசிட்டர் விசா ஃபேமஸ் ஆகிட்டு ஸோ அதை வச்சுக்கொண்டு நிறைய பேர் வந்து நாட்டுக்குள்ளே வந்தவ. அப்போ இனி வராங்களுக்கு வந்து அந்த ஒரு ஐடியா இருக்குது, ஓகே விசிட்டர் விசா நாங்கள் வந்து கனடா போகலாம்னு சொல்லி. இனிமேல் வந்து விசிட்டர் விசாவில் கனடாக்கு வரலாம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் கட்டாயம் பெறலாம். நீங்கள் ஒரு ப்ராப்பரான ரீசன் கொடுத்து ஓகே நான் கனடாக்கு இந்த ஒரு காரணத்துக்கான தான் போக போகிறேன், இவ்வளோ நாள் தங்கி இருக்க போகிறேன், இவ்வளோ நாள் ஸ்டே பண்ணி நான் வந்து திரும்பி பெற போகிறோம். அந்த விசிட்டர் விசா நோக்கமே வந்து அதுதான். நீங்கள் கனடாவுக்கு ஒரு விசிட் பண்ண வாரீங்கள், வந்துட்டு திருப்பி வந்து நாட்டுக்கு போகிறீங்க, அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் விசிட்டர் விசா கொடுக்குறது. அந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் இப்போ வரீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு விசிட்டுக்கான தான் நீங்கள் கனடா வருவீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு விசா கிடைக்கும். நீங்கள் ப்ராப்பரான டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண ப்ராப்பராக வந்து விசா செய்வீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து விசா கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அதில் வந்து ஒரு ரூல் செஞ்சிருக்கு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இவ்வளோ காலம் வந்து அந்த விசிட்டர் விசா வந்து எப்படி கொடுத்தவங்கன்னு சொன்னால் உங்களோட பாஸ்போர்ட் வந்து எவ்வளோ காலத்துக்கு வெளியிடோ அந்த அளவான காலப்பகுதிக்கு வந்து விசா வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். உதாரணமாக சொல்ல போனால் இந்த பாஸ்போர்ட் வந்து பத்து வருஷம் வேணும்னு சொன்னால் எனக்கு வந்து பத்து வருஷத்துக்கு மல்டிபிள் என்ட்ரி விசா இருக்குது. நீங்கள் அந்த பத்து வருடத்துக்குள்ளே எத்தனை நேரமும் கனடாவுக்கு வந்து போய்க்கொள்ளலாம். ஆனால் இப்போ வந்து எப்படி குடிக்கணும்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட அளவு காலப்பகுதியில் நீங்கள் வந்து கனடா தங்கியிருக்கலாம். அதை முடிச்சு நீங்கள் வந்து திருப்பி ஊருக்கு போயிடணும். போயிட்டு திருப்பி விசா அப்ளை பண்ணி நீங்கள் வந்து கனடாவுக்கு வரணும்னு சொல்லி. உதாரணமாக சொல்ல போகணும்னு சொன்னால் இப்போ நான் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கனடாவுக்கு வர போகிறேன். எந்த தேவை வந்து கனடாவில் ஒரு பத்து நாள் தான் இருக்குன்னு சொன்னால் அவங்க ஒரு பதினஞ்சு நாளுக்கு விசா தராங்க. அந்த பதினஞ்சு நாளில் அந்த பத்து நாள் தேவையை முடிச்சுக்கொண்டு நீங்கள் வந்து திருப்பி ஊருக்கு போயிடணும். திருப்பி நீங்கள் கனடா வர போகணும்னு சொன்னீங்கன்னு சொன்னால் திருப்பி நான் புதுசாக விசா அப்ளை பண்ணி தான் வரணும். அதை விட என்னென்ன ஒரு ரூல்ஸ் மாற்றிட்டாங்கன்னு சொன்னால் இந்த ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஒரு ரூல்ஸை மாற்றுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஒரு ரூல்ஸை வந்து மாற்றுறாங்க. எப்படின்னு சொன்னால் விசிட்டர் விசாவில் இருந்து கொண்டு நீங்கள் வந்து ஒர்க் பெர்மிட்டை வந்து கன்வெர்ட் பண்ண முடியாது.
அப்படின்னு சொன்னால் இவ்வளோ காலம் சிலர் வந்து சிலர் என்னன்னு சொன்னால் விசிட்டர் விசா நாட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு எல்எம்ஐயை எடுத்து ஒர்க் பெர்மிட்டை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கொள்வது, அந்த நடைமுறை இனி வரும் காலங்களில் இருக்காது. நீங்கள் விசிட்டர் விசாவில் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் விசிட்டர் தான், உங்களோட தேவை முடிஞ்சால் நாட்டுக்கு நீங்கள் போயே ஆகணும். நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவாவோ ஒர்க் பெர்மிட்டாவோ நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி முடியவே இல்லாது. அந்த விஷயத்தை வந்து நீங்கள் எல்லாரும் வந்து தெளிவாக இருந்து கொள்ளுங்க. ஓகே, இன்னும் சில பேருக்கு டவுட் இருக்கு என்ன சொல்லிக்கிறீங்கன்னா, நான் விசிட்டர் விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஃபிங்கர் பிரிண்ட் கூட வச்சுட்டேன், ஆனால் எனக்கு இன்னும் ஒரு முடிவு வரல, விசா வந்து கிடைக்கவும் இல்லை, இல்லை விசா ரிஜெக்ட்னு சொல்லியும் ஒரு முடிவு வரல, அஞ்சு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, ஏழு மாதம் ஆச்சுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்னை டிக்டாக்ல ஃபாலோ பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கணும். டிக்டாக்ல வந்து நிறைய பேர் வந்து நான் கேட்டிருக்கீங்க. யூடியூப்புக்கு நான் வந்து புதுசு, ஆனால் டிக்டாக் வந்து நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருக்கீங்க. ஸோ அப்படி கேட்டாங்கள வந்து என்ன பதில்னு சொல்லி கேட்டீங்கன்னா, Canada ஐஆர்சிசிட்ட நிறைய ஃபைல்ஸ் வந்து பேக்லாக்ல இருக்குது, நிறைய ஃபைல்ஸ் வந்து பெண்டிங்கில் வந்து இன்னுமே இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் Canada கவர்மெண்ட் இந்த ஃபைல்ஸ் எல்லாமே வெகு சீக்கிரம் வந்து ப்ரொசஸ் பண்ணி முடியணும்னு சொல்லி. ஸோ மேக்ஸிமம் டைம் ஸ்ரீலங்காவில் இருந்து கொண்டு நீங்கள் கனடாவுக்கு வந்து விசிட்டர் விசா அப்ளை பண்ணால் மேக்ஸிமம் டைம் எவ்வளோன்னு சொல்லி எவ்வளோ நாள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட மூணு மாதம் ப்ரோசஸ் தான். அந்த மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு முடிவு வந்து வந்தாகணும். அது வந்து சட்டமாக இருக்கிற வந்து ஒரு வரம்பு நாளாக இருக்கிற சட்டம். மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து முடிவு வரணும். ஆனால் ஏன் வந்து இவ்வளோ காலம் வந்து ஆய்க்கொண்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆய்க்கணும் முடிவு வராமல் அஞ்சு மாதம் ஆறு மாதம் வந்து ஏன் என்ன இழுத்தடிக்கணும்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், நிறைய ஃபைல்ஸ் வந்து ஐஆர்சிசிட்ட இருக்கிறபடியா, நிறைய அப்ளிகேஷன் ஃபைல் வந்து ஐஆர்சிசிட்ட இருக்கிறபடியா கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலான ஃபைல்ஸ் வந்து இன்னுமே ஐஆர்சிசிட்ட வந்து பெண்டிங்கில் இருக்குது இந்தியா நிலவரப்படி. ஸோ அதெல்லாம் வந்து குயிக்காக வந்து ப்ரொசஸ் பண்ண வைக்கும். ஸோ அப்ளை பண்ணாங்க டவுட் விசா வருமா வராதா சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அதை வந்து ஷூராக சொல்ல முடியாது. ஆண்டவன் சித்தவனா சொல்லலாம். அதை விட நீங்கள் ப்ராப்பராக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கட்டாயம் வந்து விசா வரும். ஸோ திருப்பி திருப்பி சொல்கிறேன், இனிமேல் வர விசாவுக்கு வந்து பத்து வருஷம் விசா கொடுக்க மாட்டாங்க. எத்தனை மாதம் எத்தனை எவ்வளோ காலம் உங்களோட தேவையோ அந்த காலம் தான் வந்து கொடுத்துக்கொள்வோம். அந்த பத்து வருஷ விசா, மல்டிபிள் என்ட்ரி விசா அது எல்லாமே இனிமேல் வந்து இல்லை. ஓகே, இந்த ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே எதிர்பார்க்குற விஷயம் என்ன சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் ரெஃப்யூஜி கிளைம். நாங்கள் ரெஃப்யூஜி கிளைம் கனடாவில் இனிமேல் பண்ண முடியாதா, ரெஃப்யூஜி கிளைம் பண்ணால் ரிஜெக்ட் ஆகுமா, எங்களுக்கு வந்து கேஸ் வந்து ஓகே ஆகாதா சொன்னீங்கன்னா அப்படி எல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து ரெஃப்யூஜி கிளைம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து கேஸ் வந்து இல்லாத போகிறதுக்கும் கேஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வந்து எந்த விதமான சம்மந்தமும் வந்து இல்லை. உங்களுக்கு வந்து கேஸ் வந்து ரிஜெக்ட் ஆகும் எப்பயும் சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட கேஸ் பொய்யா இருக்கும் பட்சத்தில். ஏண்டா ரெஃப்யூஜின்னு சொல்கிறது, அகதி என்று சொல்கிறது வந்து அந்த நாட்டு சட்டத்திட்டங்களை விட அது மனித உரிமைகள் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அதை வந்து கண் கண்மூடித்தனமாக வந்து எந்த கவர்மெண்ட்டும் வந்து விளையாடாது. உங்களோட கேஸ் வந்து நீங்கள் வந்து Canada கவர்மெண்ட்டை இன்றைக்கு இல்லை நாளைக்கு இல்லை எப்போ என்ன நீங்கள் வந்து ரெஃப்யூஜி கிளைம் வந்து மேற்கொண்டு கொள்ளலாம் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கும் பட்சத்தில். ஸோ நீங்கள் வந்து பிரச்சனை வந்து இருக்குன்னு சொல்லி நீங்கள் ரெஃப்யூஜி கிளைம் பண்ணீங்கன்னு சொன்னால் அதை வந்து விசாரிப்பாங்க. அந்த விசாரித்து அந்த கேஸ் வந்து உங்களால் உறுதி செய்யும் பட்சத்தில் நீங்கள் அதுக்கான தகுந்த ஆதாரங்கள்லாம் கொடுத்து அந்த கேஸ் வந்து உங்களை உண்மையான நம்பும் பட்சத்தில் வந்து உங்களை வந்து அங்கீகரிக்கப்பட்ட அகதியாக வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்களுக்கு வந்து பிஆர் வந்து வழங்கப்படும். அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் வந்து செய்யலை. ஓகே, இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து நீங்கள் வந்து ரெஃப்யூஜி கிளைம் பண்ண என்ன, நீங்கள் வந்து ஸ்டூடெண்டாக இருந்தா என்ன, நீங்கள் வந்து விசிட்ட விசாவில் இருந்தா என்ன, நீங்கள் வந்து ஒர்க் பெர்மிட்டில் இருந்தானே இது வந்து பொருந்தும். என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் கனடாவில் இப்போ இருக்கிற நிலைமைகள், கனடாவில் இப்போ இருக்கிற நிலைமையில் பார்க்க போனோம்னு சொன்னால் உண்மையாகவே புதுசாக வாராக்களுக்கு நிலைமையில் வந்து சீரில்லை. வெளிப்படையாக சொல்ல போனோம்னு சொன்னால் இதில் வந்து நான் சொல்கிறதுக்கு எந்த விதமான பயம் வந்து நான் இல்லை. நீங்கள் சில என்ன பேர் நீங்கள் Canada இருந்தோண்டு எரிச்சலில் சொல்கிறேன், இல்லை நீ Canada இருந்தோண்டு சும்மா பொய் சொல்கிறேன்னு சொல்லி, அப்படி ஒன்றுமே இல்லை. யாரை நீங்கள் புதுசாக வாராக்களை கேட்டிங்கன்னா, யாரை கேட்டிங்கன்னு சொன்னானே கனடாவில் இப்போ இருக்கிற நிலைமையில் வந்து சீரில்லைன்னு தான் எல்லாருமே சொல்லிவிடும். ஏன்னு சொன்னால் புதுசாக நீங்கள் நாட்டுக்குள்ளே வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து முக்கியமாக ரெண்டு தேவை இருக்குது. ஒன்று என்ன, தங்குமிட வசதி வேணும். அடுத்து என்ன, வேலை வேணும். தங்குமிட வசதியில் வந்து இப்போ ரெண்டு எல்லாமே வந்து பயங்கர ஹையாக இருக்குது. சும்மா ஒரு ஒரு பர்சனல் ரூமே வந்து டொரண்டோ பக்கம் அதை பார்க்க சொன்னீங்கன்னா பார்க்க போகிற ஜிடி ஏரியாவில் எண்ணூறு தொள்ளாயிரம் ஆயிரம் டாலர்ஸ் தாண்டி போய்கொண்டு இருக்குது. அங்கே கொஞ்சம் அவுட்டர் சிட்டி வழியாக பார்த்துட்டுனா கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைய இருக்குது. ஆனால் ரெண்டுன்னு சொன்னால் அது வந்து ஹைலாம் வந்து இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதில் பார்க்க சொன்னால் வேலை வேலை எடுக்கிறது பயங்கரமான கஷ்டமாக இருக்குது கனடாவில். ஒரு ஃபுல் டைமாக உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்லான வேலை எடுக்கிறது வந்து ஒரு குதிரைக்குமான விஷயமா இருக்குது கனடாவில் பார்க்க இப்போத்த நிலைமையில். முந்தியெல்லாம் ஓகே இருந்தது, ஓகே ரெண்டு ரூபா குறைவாக இருந்தது, வேலை வந்து வந்து நடக்கக்கூடிய ஒரு அங்கே எங்கே தேடினா ஒரு வேலை வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நிலவரப்படி புதுசாக வந்தாங்க நீங்கள் கேட்டு பார்த்தா தெரிஞ்சிருக்கும், இந்த வீடு என்ன என்ன வேலை என்ன என்ன பயங்கர பயங்கர கஷ்டமாக இருக்குது எடுக்கிறது. ஸோ அதுக்காண்டி நான் வந்து வராதீங்கோ, உங்களுக்கு வந்து வேலை இல்லை அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. வந்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ ஸ்ட்ரகிள் வந்து உங்களுக்கு இருக்குன்னு சொல்லணும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பேக் போர்டாக வந்து, அதாவது வந்து நீங்கள் வந்து புதுசாக நாடுக்குள்ளே வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து ஒரு ஆள் வந்து கட்டாயம் தேவை. அது வந்து இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபினான்ஷியல் வைஸாக சரி, இல்லை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மனசாக சரி, கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி அது யாரோ ரிலேட்டிவ்ஸோ யாரோ ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ யாராக வேணால் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய பேக் போனை வந்து வந்து கட்டாயம் வந்து தேவை. அப்படி ஒரு ஆட்கள் உங்களை வந்து புஷ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் வாரத்துக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதை தவிர நீங்கள் தனியாக வந்து தான் சர்வை பண்ணணும்னு சொன்னால் சர்வை பண்ணலான்னு சொல்லி இல்லை, சமாளிக்கலாம்னு சொல்லி இல்லை, ஆனால் வந்து பயங்கர கஷ்டமாக இருக்கும் இப்போத்த நிலைமையில். அதுக்கெல்லாம் முதல்ல நீங்கள் வந்து உங்களோட மனதை வந்து தயார்படுத்திக்கணும். நீங்கள் என்ன தான் வந்து ஓகே உடல் ரீதியாக நீங்கள் வந்து தயாராக இருந்தாலும் Canada வந்தோம் நீங்கள் மன ரீதியாக வந்து சோர்ந்தீங்களோ அவ்வளோதான், முடிச்சு விட்ரும். மனம் வந்து உங்களோட உடலையும் உடம்பையும் வந்து முடிச்சு விட்ரும். ஸோ நீங்கள் மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகே நான் போக போகிறேன், என்னை வச்சு தான் சமாளிப்பேன், அதை வந்து வெண்டு வருவேன்னு சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆக்களை தான் வந்து இந்த கஷ்டமான சூழ்நிலையை சமாளித்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ நான் காய்ச்ச விஷயங்கள்லாம் சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஆனால் தெரிஞ்ச விஷயத்தை கதைக்கிற சொல்லி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோ செய்யறதுக்கு நான் வந்து முக்கியமான நோக்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சில விஷயங்களோட தெரியாமல் நிறைய பேர் வந்து இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும், என்னமே ஒன்றுமே தெரியாமல் நாங்கள் Canada போனால் காணும், Canada போனால் நாங்கள் நல்லா இருக்கலாம்னு சொல்லி ஒரு மைண்ட் செட் வந்து இன்னுமே வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்குது.
அதை வந்து நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா எங்களால் வெளிநாடுன்னு சொன்னால் எங்களுடைய ஆட்களுக்கு சித்தரிக்கப்பட்ட விதம் வந்து அப்படி. ஸோ அதை வந்து நான் தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். நாங்களுமே அப்படி, நானுமே அப்படி தான் வந்தேன். ஓகே, வெளிநாடு போய் நல்லா இருக்கலாம்னு சொல்லி அதை நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். நல்லா தான் இருக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் நிலைமைகளை பார்த்து வரணும். நிலைமைகள் வந்து சீராக இருக்கும், நிலைமை வந்து எங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு பெஸ்ட் அட்வைஸ் நான் உங்களுக்கு சொல்லுவேன்னு சொன்னால், வெளிநாடு தான் அவங்களோட எய்ம். வெளிநாடு போய் தான் என் குடும்ப நிலைமையை மாற்றுவோம், வெளிநாடு போய் தான் நான் வந்து நல்லா இருக்கணும்னு சொன்னீங்கன்னா, தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் Canada போகிறத விட நீங்கள் வந்து வேறு நாட்டுக்கு போகிறது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் பெஸ்ட் ஐடியான்னு சொல்லுவேன். அப்படி இல்லை நீங்கள் Canada பெற போகிறோன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து வந்து கொள்ளலாம். நீங்கள் வந்து நான் சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி நீங்கள் வந்து சர்வை பண்ணணும்னா நீங்கள் வந்து சர்வை பண்ணிக்கொள்ளலாம், எந்த விதமான பிரச்சனையும் வந்து இல்லை. அப்படி இல்லை எனக்கு கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் வந்து நான் வந்து கொஞ்சம் தனியாக போய் இது செய்கிறதுக்கு வந்து கஷ்டம், எனக்கு வந்து ஒரு துணையுமே இல்லை, Canada வந்து ஒரு துணையுமே இல்லை, ஆனால் வந்து வெளிநாடு தான் இந்த வாழ்க்கை, வெளிநாடு தான் போய் ஆகணும்னு சொன்னால் பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ஐடியா நீங்கள் Canada வரதை விட வேறு கண்ட்ரி, குறிப்பாக யூரோப் கண்ட்ரி சரி, இல்லாட்டி வேறு கண்ட்ரி சூஸ் பண்ணி போகிறது வந்து பெஸ்ட் ஐடியான்னு சொல்லுவேன். இல்லை Canada ஆட்கள் இருக்கணும், நாங்கள் Canada வந்து எனக்கு சமாளிச்சு கொள்ளலாம், நான் என்ன வச்சா வந்தால் பரவாயில்ல சொன்னால் தானாக வந்து கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல விதமான நீங்களே வந்து நல்லா நல்லா நீங்கள் வந்து இருப்பீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஸ்ட்ராங்காக நீங்களும் இருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து சந்தோஷமாக வந்து இருந்து கொள்ளலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ வந்து Canada வந்து யாரும் பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களோட ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்படி யாருக்கள் வேற போயிடும்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வரட்டும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு வந்து நன்றி. நாளைக்கு இதே மாதிரி வீடியோ சந்திக்கிறேன். அது மட்டும் have fun guys, bye.
து த தி தி தின து த தி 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 து த தின கிண து த தின கிண து த தின கிண து த.